சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். Amman Arul TV சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் பலன்கள் பலவீனங்கள் உங்களுக்கு நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போறத நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். கும்பராசி மூணு நட்சத்திர பாதங்களை கொண்டது. அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அதாவது செவ்வாய் பகவான், ராகு பகவான், குரு பகவானுடைய நட்சத்திர பாதங்களை கொண்டது. கோபக்கார ஜாதகம், உடல் வலிமை உள்ள ஜாதகம். பொதுவா வந்து இந்த ராசியில வந்து ராகுவுடைய சாரத்துல பிறந்த ராசிக்காரங்க தன்னுடைய முன்னோர் சொல்லக்கூடிய அப்பாவுடைய அப்பா அவர் அனுகிரகத்துலதான் நீங்க பிறந்திருப்பீங்க. திடகாத்திரியமான உடம்பு, சின்ன வயசுலயே ஒரு மிராக்கலு, இப்படியாப்பட்ட தருணம்லாம் உண்டு. ஆனா பத்து வயசு வரைக்கும் உங்களுக்கு ஆவாது. உடல் நோயோ குடல் நோயோ உங்களை வாட்டி வதைக்கும். இரவுல தூங்க மாட்டீங்க. ஆனா அதுக்கப்புறம் வரக்கூடிய குரு மகாதசை நீங்க சார்ட்டர்ட் அக்கௌண்ட், டீச்சரு, ஒரு பெரிய வேலையில மேன்மைப்படக்கூடிய தருணம் உடையவர், இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் உண்டு உங்களுக்கு. ஆனா கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கிறனால உங்க மாமியாருக்கும் மாமனாருக்கும் கும்பராசிக்கார பெண்களுக்கு ஆவாது. ஏன் உங்க வீட்டுக்காரே ஆவாது ஒரு சில ஜாதகர்களுக்கு. கும்பராசிக்காரர்களா ஆண்களா இருந்தா சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழுவீங்க. உங்களுடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்டு உங்க மனைவி வாழ மாட்டாங்க. சந்நியாச கோல ஜாதகம், ஆன்மீக ஈடுபாட்டை புடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு ஜாதகம். ஏழரை சனி இந்த ரெண்டரை வருஷ காலத்துல நீங்க பட்ட துன்பத்துக்கு பிராயத்தமே சொல்ல முடியாது. ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல உள்ளவங்க தான் இதுதான் கஷ்டம் இதுதான் நஷ்டம் சொல்லக்கூடியதை வெளியே சொல்ல முடியாம கஷ்டமும் நஷ்டமும் பட்டவர் தான் நீங்க. உங்களுக்கு இப்ப ரெண்டரை வருஷம் முடிவு போதும், கால் பகுதியை அடைஞ்சிட்டீங்க. இனி வருங்காலங்கள் உங்களுக்கு யோகம்தான். கால தாமதமா திருமணம் பண்ணக்கூடிய உடையவங்களுக்கு திருமண பாக்கியங்கள் நடக்க போகுது.
குழந்தை குட்டி இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் பிறக்க போகுது. இல்லைன்னா உங்க ராசிக்காரங்க, அந்த கும்பராசிக்காரங்க வீட்டுல ஒரு குழந்தை பிறக்கும். ஒண்ணு உங்க வீட்டுல ஒரு குழந்தை, உங்க வீட்டுல ஒரு குழந்தை பிறக்கும். இல்ல கும்பராசிக்காரங்களுடைய பார்வை பட்டுச்சுன்னா அந்த வீட்டுல ஒரு குழந்தை குட்டி பிறக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா கல்யாணம் ஆகாத கும்பராசிக்காரங்க இருந்தீங்கன்னா உங்க அப்பாவுக்கு ஆகாது. இல்லைன்னா வேலையில பலு இருக்கும், கடன் வாங்குவாரு, தாங்கடன் வாங்கி வீண்கடன் கொடுத்துக்கிட்டு கடனாளி ஆவாரு. கும்பராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னா உங்க பசங்க உங்க பேச்ச கேட்க மாட்டாங்க. கும்பராசிக்கார பசங்க, கும்பராசிக்காரங்களும் கடனை உடனே வாங்கி தான் உங்க பிள்ளைங்களை காப்பாத்தணும். இது விதி, ஒரு ஜாதகத்தோடைய தன்மை. அதுக்குத்தான் ஆன்மீகம், அதுக்குத்தான் தெய்வங்கள் இருக்கு. திக்கத்தவனுக்கு தெய்வந்தான் துணை. தனக்கு என்ன வேணும் என்ன ஆசை வேணும் கேட்கறத யூகிச்சுக்கிட்டு பொறுமையா தெளிவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும். கும்பராசிக்காரங்களுக்கு துன்பம் எல்லாமே விலகி போகக்கூடிய நேரம் இருக்கு. இருந்தாலும் உங்க ஆரோக்கியத்தை பாருங்க. ஏன்னா இடுப்புக்கு கீழே பலம் இருக்காது, நாடி நரம்புகள் பலம் இருக்காது, கை கால் சின்ன சின்ன பிராக்சர் ஏற்படக்கூடிய தருணங்கள்லாம் வந்துட்டு போயிருக்கும். இப்போ உங்களுக்கு பாதசனின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி உங்களை டிஸ்டி ஏத்துக்குங்க. அடிக்கடி ஏதாவது ஒரு கோயில், உக்ரமான கோயில போயிட்டு எலுமிச்சம்பழம் குத்திட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை வீட்டுக்கு எடுத்து வந்து ஜூஸ் போட்டு குடிங்க. உங்களுக்கு உங்களுக்கே டிஸ்டி எடுங்க. இப்படிலாம் பண்ணீங்கன்னா வருங்காலத்துல உங்களுக்கு எந்த குறையும் வராது. நோய்க்கு விரயமாக்க மாட்டீங்க, சுபகாரியத்துக்கு விரயம் பண்ணுவீங்க. வீடு தோட்டம் துறவங்களுக்கு விரயம் பண்ணுவீங்க, நஷ்டகதி ஆகாது. கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு பக்கம் யோகம் தாங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா பூர்வீக சொத்து உங்களுக்கு இருக்கும். அது புருஷன் வீட்டு பூர்வீக சொத்தோ இல்ல அப்பா அம்மா வீட்டு வழி சொத்தோ உங்களுக்கு அமையும். அது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கும்பராசிக்கார பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்கள கொஞ்சம் கவனமா வளங்க. உங்களுக்கு ஏமாத்திருவாங்க, ஏமாறப்படுவாங்க. இது விதியுடைய விலக்கு. அதனால கவனமா இருந்துக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ஒரு நல்ல ஒரு வருஷம் கூட சொல்லலாம் கும்பராசிக்காரங்களுக்கு. இருந்திருந்தாலும் அவங்கவுங்க குலதெய்வத்தையும் அவங்க வீட்டு முன்னோர் வழிபாடு, அதாவது அப்பா வழி முன்னோர் வழிபாடு, தாத்தா வீட்டு முன்னோர் வழிபாடுகளை பண்ணுங்க. கும்பராசிக்காரங்க உங்க குடும்பத்துக்குன்னு ஒரு நாக கல்லு ஒண்ணு ஏதாவது ஒரு ஊர்ல உங்க வீட்டுக்கிட்ட ஒரு கோயிலை பிரதிஷ்டை பண்ணிடுங்க. உங்க கஷ்டம் எல்லாம் போயிடும், கவலை எல்லாம் போயிடும். உங்களை போயிட்டு ஒரு சிலை வாங்கி வைங்கன்னு சொன்னா அது எவ்வளவு செலவாகும்? ஒரு பசு வாங்கி தானம் கொடுங்க சொன்னா என்ன செலவாகும்? அதோட கம்மி செலவு இது. கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அருளாட்சி உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். மேச ராசி முதல் மீன ராசிக்காரர்கள் வரைக்கும் வாழ்க்கையில துன்பம், நஷ்டம், கஷ்டம், அவப்பேறு, அவமானம், வேலை இல்லா திண்டாட்டம், கல்யாணம் ஆகாம, குழந்தை இல்லாம, நோயிலையும் சூனியத்திலையும் செய்வினையிலையும் சின்ன பின்னமாக்கிட்டு இருந்த நீங்க, உங்களுக்கு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மூணு மாசம் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை, ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை உங்க வீட்டுல விளக்கு ஏத்தி அந்த விளக்குக்கு மேல ஏலக்காய் தீபம் ஏத்தி சென்னை தாம்பரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோவில் ஒண்ணு இருக்கு. அங்க அந்த நாலரை டு ஆறு ராகு காலத்தை எம்பெருமான தரிசனம் பண்ணுங்க. தரிசனம் பண்றதுக்கு முன்ன கோயில் வாசல்ல தான் எங்கேயாவது உட்கார்ந்துருப்பேன். ஒரு பொருள் தரேன், அதை கையில வச்சுக்குங்க, வீட்டுல போய் பயன்படுத்துங்க, எம்பெருமான போய் பாருங்க. உங்க நோய், வறுமை, கடன், பயம், எதிரி, கல்யாணம், காதல், என்ன ஆசைப்படுறீங்களோ, என்ன தேவைன்னு கேட்கறத யூகிச்சுக்குங்க. நூத்துக்கு நூறு நடக்கும். மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில் வாசல்ல, சாய்பாபா கோயில் வாசல்ல தான் உட்கார்ந்துருப்பேன். வேணும்னு கேட்கறவங்க வாங்கிக்கிங்க. நீங்க என்ன பார்க்கணும்னா கூகுள் மேப்ல கேஜிஎஃப் கருப்பசாமின்னு சொன்னா என் வீட்டு அட்ரஸ் வந்துடும். வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணிட்டு வாங்க. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அருளாட்சி உங்களுக்கு கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.